நமக்கு பெற்றோர் வைத்த பெயர் தான் நாமன்னு நினைச்சிட்டு இருக்கோம். நான் யார் அப்படின்னு கேட்டால் எனக்கு ஒரு பேர், எனக்கு ஒரு ஊர், எனக்கு ஒரு வீடு, எனக்கு ஒரு அப்பா, எங்கள் அம்மா, எனக்கு ஒரு மனைவி, எனக்கு ஒரு குழந்தை, அப்புறம் எனக்கு என்னென்ன இது, இதுதான் நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி நாம் நினைப்பது எதுவும் நாம் அல்ல. ஏன்? முதல்ல இந்த உடம்பு நாம் அல்ல. இந்த உடம்பை வச்சு தான் இந்த உடம்புக்கு தாய், இந்த உடம்புக்கு தந்தை, இந்த உடம்புக்கு கணவர், இந்த உடம்புக்கு மனைவி, இந்த உடம்புக்கு தான் குழந்தை, இப்படின்னு நாம் சொல்லுகிற அத்துணை உறவுகளும் இந்த உடம்பை பற்றியது. இந்த உடம்பு எத்தகையது? ஒரு நாள் ஒண்ணுமில்லாம போயிடும். அப்ப நீங்க சொல்லுகிற இந்த உறவுகள்லாம் ஒரு நாள் என்ன ஆயிரும்? ஒண்ணுமில்லாம போயிடும். ஏன்? உடம்பே ஒன்றுமில்லாத போகும், காரணமா இருக்கிறதே ஒண்ணுமில்லாம போயிடும்னா இந்த காரணம் கொண்டு வருகிற காரியம் என்னாகும்? ஒண்ணுமில்லாம போயிடும். அந்த ஒன்று.